Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழியில் A I T U C, C I T U உள்ளிட்ட ஆறு தொழிற்சங்கங்கள் ஒன்றிய மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே எருக்கூரில் இயங்கி வரும் அரசு நவீன அரிசி ஆலையின் வாயிலில் A I T U C மாவட்ட செயலாளர் ராமன் தலைமையில் ஒன்றிய மோடி அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோரிக்கையாக தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகள் நான்கையும் திரும்ப பெற வேண்டும், விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையினை வழங்கிட வேண்டும், குறைந்தபட்ச ஊதியம் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் நிர்ணயம் செய்ய வலியுறுத்தியும், அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனத்தில் காலியாக உள்ள முப்பது லட்சம் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு குறைந்தபட்ச செல்வ வரியை உயர்த்த வேண்டும் என்பன உள்ளிட்ட பனிரெண்டு அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஒன்றிய பாஜக மோடி அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல சீர்காழி மின்வாரிய அலுவலகம், அரசு போக்குவரத்து கழகம் ஆகிய இடத்தில் ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.